I'm Jemima, Dr. Jemima Winston, Principal, Bishop Appasamy College of Arts and Science. இந்த நாள் எங்களுக்கு ஒரு special day inside our campus. என்னன்னு சொன்னால், ஹொரைசான் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். இது எங்கள் காலேஜில் உள்ள சோஷியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட் மூலமாக ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்குது. நம்ம காலேஜில் 9 கோர்சஸ் எல்லாம், பிஹெச்டி கோர்சஸ் எல்லாமே இருக்குது. இந்த சோஷியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால், they work for the society to bring transformation in the society. ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் டீச்சர்ஸ் டீச் பண்ணுறாங்க. ஒருவேளை சில இது நாங்கள் தெரிஞ்சு சொசைட்டிக்கு தெரியணும்னு பப்ளிசைஸ் பண்ணுவோம். சில இதை தெரியாமலும் அமைதியாகவும் சில காரியங்கள் செஞ்சிட்ருக்குறோம். ஆக இந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக நிறைய சேஞ்சஸ், சில சோஷியல் ஈவில்ஸை சேஞ்ச் பண்ணக்கூடிய நிறைய காரியங்கள் இந்த பிள்ளைங்க மூலமாக நடந்திருக்குது. ஆக எங்கள் அருமையான ஸ்டூடெண்ட்ஸ் எவ்ரி வீக் NGO visit பண்ணுவாங்க. அங்கே போய் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவங்க டீச் பண்ணுவாங்க, ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த என்ஜிஓஸில் உள்ள டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் காலேஜுக்குள்ளே கூட்டு வந்திருக்கிறோம். இந்த அருமையான ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், அவங்களோட பொட்டென்ஷியல்ஸ் அண்ட் டேலண்ட்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும், அவங்க பாடுறது என்ன அழகான வாய்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க, டான்ஸ் எவ்வளோ அருமையாக ஆடுவாங்க. ஆக அதெல்லாம் பார்த்து நம்ம எல்லாம் அப்படியே ஒரு சர்ப்ரைஸ் ஆயிடுவோம். அப்படிப்பட்ட டேலண்ட்ஸ் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே இருக்குது. அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம காலேஜில் we are giving platform for them to showcase their talents. அது மாத்திரம் இல்லை, இந்த நாள்ல இருந்து full day they dance, they giggle, they laugh and they enjoy, and at the end of the day they just exhaust themselves. ஆனால் அவங்களுக்கு இங்கே எங்களோட கூட இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம், அவங்க எங்களோட கூட இருக்கிறது எங்களுக்கும் சந்தோஷம். கடைசியில் அவங்க பிள்ளைங்க எல்லாருக்குமே என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்கூல் கிட்ஸ் அதுக்குள்ளே ஏதாவது வச்சு கொடுக்கணும், அதாவது வேண்டிய பொருட்கள் வச்சு கொடுக்கணும்னா நாங்கள் கட்டாயம் அதையும் வச்சு பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்தி வெளியே அனுப்புவோம். அதனால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி, அதாவது இந்த சிறியர்கள் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று வேதம் சொல்லுது. அதனால் பார்க்குறவங்க இந்த அருமையான ஸ்டூடெண்ட்ஸை மாதிரி யார் யாரெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு நம்மளால் ஆன உதவி என்ன முடியுமோ அதை செய்யும் போது நம்மளை படைத்த கடவுளும் மகிமைப்படுவார், சந்தோஷப்படுவார். இந்த அருமையான ஸ்டூடெண்ட்ஸும் சந்தோஷப்படுவாங்க. அவங்க பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி அவங்க பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் ஒருவேளை பிள்ளைங்களுக்காக அவங்க எடுக்கிற பாரம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதனால் நீங்களும் பார்க்குற யாராக இருந்தாலும் யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்படிப்பட்ட இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் அவங்கள சந்தோஷப்படுத்தும் போது சொசைட்டியும் சந்தோஷப்படுது, அவங்களும் அவங்க டேலண்ட்ஸில் வளருவாங்க. இன்னும் நம்ம சொசைட்டி, நம்ம நாடு, நம்ம எல்லாருமே சந்தோஷமாக எல்லோரோடும் கூட சேர்ந்து வளர்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். Thank you so much. நம்ம மத்தியில் என்ன கேட்டகரிஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, MR students, Visually impaired and hearing impaired students and orthopedic, autism students, இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் கண்டு களிக்கிறதுக்கு இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறது அது கடவுளுடைய கிருபை. ஸோ ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி உரையை முடிக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Greetings to you all in the name of our Lord and Savior Jesus Christ. இந்த நாள் இனியாய் கொடுத்த இந்த நன்னாளுக்காக நான் மனதார ஆண்டவரை நன்றி செலுத்தி
அன்புடன் அழைக்கிறோம்.
I deem it my joy to request Dr. Mr. Sam Lovelyson sir, Head Department of Social Work, to tell
நம்ம மத்தியில வந்திருக்கிறார். அவர்களையும் நாங்கள் எங்கள் சார்பாக வருக வருக என்று சொல்லி அன்போடு வரவேற்கிறோம். எல்லாவற்றிலையும் பிரின்சிபாலுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய வைஸ் பிரின்சிபால் சார் நம்ம மத்தியில் இருக்கிறாங்க. வருக என்று சொல்லி மனதார வரவேற்கிறோம். இந்த விழாவுக்கு இந்த அசோசியேஷன் இன்சார்ஜா இந்த ஆண்டுக்கு 24ஆம் ஆண்டு 2024 அரேஞ்ச் பண்ணக்கூடிய இருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய எல்லாரையும் இந்த விழாவுக்கு நாங்கள் வருக வருக என்று சொல்லி வரவேற்று நன்றி விடைபெற்று வருகிறேன். நன்றி. பாலாஜி அவர்களை நாங்கள், ஹிதேஷ் பாலாஜி அவர்களை நாங்கள் வருக வருக என்று சொல்லி சார்பாக நான் வரவேற்கிறோம். ஆசிரியர் பெருமக்களையும், all the professors of the Department of Social Work, the students of
As a token of love and appreciation, we would like to honor the guests on the dais.
அவங்களோட என்ன சொல்றது, திறமைகள் நம்ம அவங்களோட சேர்த்து சமூக நலப்பணி திட்ட பேராசிரியர்கள் அனைவருமே வந்து ஏற்பாட்டை வந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல நான் பங்கேற்கிறது வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோட திறமைகள் வந்து என்னென்ன சொல்றது, இதோட நின்று விடாம இது மாதிரி வருட வருடம்
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து the very special இந்த விழாவின் நாய்
இருக்கோம். நாங்கெல்லாம் யோசிக்கிறது அதுதான், இங்கேயே இருக்காங்க, இவங்களை எப்படி நம்ம வெளியில கொண்டு வரது, இவங்க டேலண்ட்ஸை வெளியில கொண்டு வரணும் அப்படிலாம் நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். ஆனா அதை முன்னெடுத்து பிஷப் காலேஜ் வந்து இதை எடுத்து பண்றது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thanks to and இது சொன்னா நாங்கள் நிறைய நாங்கள் போகும்போது அந்த குழந்தைங்க பேசுறதே கஷ்டமா இருக்கும், நிறைய கோஆப்ரேட் பண்றது கஷ்டமா இருக்கும். ஆனா அதுக்காக வந்து டான்ஸுக்காக அதுக்காக
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து the very special இந்த விழாவின் நாய்
And the media people and other well wishers, a very good morning to one and all present here. சரி குட்டீஸ், யாரெல்லாம் யாருக்கெல்லாம் ஆன்ட்டி சொல்றது கேக்குது? நான் சொல்றது யாருக்கெல்லாம் கேக்குது? காதுல நல்ல good, very good, very good. உங்களுக்கு நம்ம கை தட்டிக்கலாமா? ஒரு கை தட்டிக்கலாம். ரைட்.
The Lord Almighty for the grace and strength over us. I am glad to thank our college management and I would like to extend our heartfelt gratitude to you for your visionary leadership, unwavering support and guidance. Your presence here today is a testament for college, a beacon of hope. Thank you, ma'am. Respected Chief Guest of the day, Aruna ma'am, we are deeply grateful for your presence. As a chief guest, your contributions to the gifted children are truly inspiring, and we are honored to have this opportunity to learn from you. Thank you, ma'am. Respected guest of the day, Mrs. Dharani ma'am, jailer of Women's Cell, we thank you for taking time off from your busy, busy schedule to join us and sharing your valuable and experience time and experience with us. Thank you, ma'am. Dear HOD sir, and we know all your tireless efforts you made for this program. Till night you were staying, so I personally want to thank you, and you motivated us till midnight, 1 o'clock. So I really want to thank you, sir. And I want to say one more thing. As you wish, this program will be a successful one. Thank you, sir. And I also want to thank all the staffs, faculties, teaching and non-teaching staffs who work behind this program and to make this program successful. And I also want to thank my Viscom friends, Blessing Smart and the audio engineers Sam, Paul Marsh, and I want to thank you especially. And I thank you, thank you everyone, thank you every student. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம். மீடியாவுக்கு ரொம்ப சந்தோஷம். மீடியா வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்தீங்க, காலையில் சீக்கிரமாக வந்துட்டீங்க, ரொம்ப thanks. And especially students from special school எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லா பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
One, two, three.
Challenge. Bucket the ball for mentally challenged. Bucket the ball for mentally retarded. Social work department முன்னாடி நடக்க
Agencies, please ready for the next event. Hello, Star Special School incharge இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு முன்னாடி வாங்க. I repeat, Star Special School.
உனக்கு தெரிஞ்சது செய்ய.